இந்த ரயில் பூச்சியை அநேக மக்களுக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதோட தோற்றம், நிறைய கால்கள் இருக்குது, அருவருப்பாக இருக்குது. அதை விட முக்கியமாக அதுலேருந்து வர்ற துர்நாற்றம். துர்நாற்றம் ஏன் வருது அப்படின்னா அதோடைய தற்காப்புக்காக தான். இப்போ நம்ம தொந்தரவு பண்ணுறோம் அப்படின்னா தன் உடம்பை அழகாக உருட்டையாக வளைச்சி படுத்துக்கிறோம். அதுக்கு மீறி நம்ம தொந்தரவு பண்ணோம் அப்படின்னா தான் உடம்புல இயற்கையாகவே உருவான ஹைட்ரஜன் சயனைடு ஒரு திரவத்தை வெளியிடும். அந்த திரவம் தான் நமக்கு ஒரு மாதிரியான அழுகுன முட்டை ஸ்மெல்லோ இல்லை நம்மளால் பொறுத்துக்க முடியாத ஒரு துர்நாற்றம் நமக்கு கிடைக்கும். இது எதுக்கு அப்படின்னா அதோட தற்காப்புக்கு மட்டும்தான். இதில் நமக்கு எதுவும் பாதிப்பாகும்னா கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் ஆகாது. ஆனால் நம்ம கண்லேயோ இல்லை வாயிலையோ பட்டால் லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ரயில் பூச்சி பிடிச்சி சாப்பிட்ற சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும்ல, அதுங்களுக்கு பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும் அந்த ஹைட்ரஜன் சயனைடு. இதனால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இவைகள் இறந்து போன செடி, கொடி, மரம், மரப்பட்டை, இலை இதெல்லாம் வேகமாக மண்ணில் மக்கி போகிறதுக்கு அதிகமாக உதவுது. அப்படி மக்கி போகிறதுனால நம்ம மண்ணுக்கு திரும்பவும் நைட்ரஜனும் கார்பனும் கிடைக்கிது. அதை தவிர இந்த ரயில் பூச்சிகள் அதிகமாக மண்ணுக்கு அடியில் தான் இருக்கும். அப்படி மண்ணுக்கு அடியில் அது ஓட்டை போட்டு உள்ளே போகும்போது அந்த ஓட்டைகள் மூலமாக நிறைய காற்றோட்டமும் போகுது, நீரோட்டமும் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த மண்ணோட வளம் இன்னும் அதிகமாகுது. உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை உங்கள் தோட்டத்தை சுற்றியோ ரயில் பூச்சிகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே உள்ள மண்ணோட தன்மை நல்லா வளமாகவும் நல்லா செழுமையாக இருக்குன்னு அர்த்தம். ரயில் பூச்சி இல்லை அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு குறைபாடு, ஒன்று ஈரப்பதம் கம்மியாக இருக்கலாம், அப்படி இல்லைனா நீர் மாசுபாடு இல்லை காற்று மாசுபாடுனால அந்த இடத்துல ரயில் பூச்சி இல்லாமல் இருக்கலாம்.